வணக்கம். கோதை தனபாலன். கோதை தமிழ் காணொளியில் அனைவருக்கும் கார்த்திகை தீபத் திருவிழா வாழ்த்துக்கள். தமிழர்கள் பொங்கலுக்கு அடுத்ததாக இந்த கார்த்திகை விழாவைத்தான் ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறார்கள். தீபாவளியும் இதுவும் ஒன்றல்ல. தீபாவளி இந்திய ரீதியில் கொண்டாடப்படுவது. இது தமிழர்கள் சார்ந்து கார்காலத்தில் முருகனை நினைத்து ஏற்றும் தீபம். இது ஆண்டாண்டு காலமாக வரும்போது அனைவரும் அறிவர். அனைவரும் சந்தோஷமாக இன்றைக்கும் பட்டாசு குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்து வெடித்து சந்தோஷப்படுவார்கள். இந்நிலையில் நான் புதிதாக ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனை எழுவதை பற்றி க கவலைப்பட்டு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் மதுரையில்தான் இருக்கிறேன். திருப்பரங்குன்றத்தில் வருடா வருடம் தீபம் ஏற்றுவார்கள். எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த காவிகள் என்று சொல்லப்படுபவர்கள் ஏதோ ஒரு பின்புல சக்தியில் அந்த ஒரு இந்துத்துவா பேசிக்கொண்டு பல பிரச்சனைகள் உண்டு பண்ணுகிறார்கள். அமைதியாக அவர்கள் இருக்கும் பொழுது இவர்களுக்கு என்ன வந்தது? இந்து மதம் என்பது அவரவர்களுடைய இஷ்டப்படி பின்பற்றுவது, அவரவர் பண்பில் உள்ளது. அவர்கள் அதை பின்பற்றுவார்கள். இவர்கள் யார் அது அவர்களை நடத்தி செல்றதற்கு தேவையில்லை. இவர்கள் வேண்டுமென்றே மற்ற இனத்தோரோடு நாம் யாரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று சில தீய சக்திகளுக்கு அடிபணிந்து விலையாகி வேலை செய்கிறார்கள். இன்று தள்ளுமுள்ளு நடந்திருக்கிறது. காவல்துறையினர் அவர்களை அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். இந்துக்கள் கொண்டாடும் விழாவில் இந்துக்களே ரகளை பண்ணுவது எந்த விதத்தில் நியாயம்? அதைத்தான் நான் கேட்கிறேன். உன் மனசு நல்ல மனசு அல்ல. நடைமுறையில் நன்றாக போய்கொண்டிருப்பதை திசை திருப்ப யாராக இருந்தாலும் அவர்களை இரும்பு கை கொண்டு ஒடுக்க வேண்டும். அது இது வந்து எந்த மதத்தினருக்கும் பொருந்தும். அவரவர் மதம் அவரவரோடு, அவரவர் பண்பு அவரவரோடு. யாரும் யாரையும் வழி நடத்தி செல்ல வேண்டாம். ஆதிக்கம் செலுத்தும் எண்ணம் இருக்கவும் வேண்டாம். வரலாறை படித்து கொண்டு மற்றவர்கள் பேசுங்கள். கண்டவர்களும் சொல்வார்கள் என்று அதை கேட்டு பின்னால் போகக்கூடாது என்பதை இக்காணொலியில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது ஆண்டாண்டு காலமாக நம்பிக்கையோடு நன்றாக நடைபெற்று வரும் திருவிழாவில் இந்த காவிகள், இந்து முன்னணியர் என்று சொல்பவர்கள், இந்துத்துவ என்று பேசுபவர்கள் செய்யும் அலும்பு கொஞ்ச நஞ்சமில்லை. இவர்களை வெறுத்து ஒதுக்குங்கள் என்று தான் நான் சொல்லுவேன். எல்லோரும் நன்றாக சாமி கும்பிடுவோம், கோயிலுக்கு போவோம், வருவோம். இதில் என்ன வந்து விட்டது இவர்களுக்கு? இவர்கள் சொல்வதை கேட்கும் நிலையில் நாம் இல்லை. அதை நாம் அனைவரும் தெளிவாக புரிந்து கொண்டு நம் பாதையில் நாம் பயணிப்போம். இவர்களை புறக்கணிப்போம்.
நன்றி, வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் பழமையோடு பிள்ளையார் கோயில் தீபம் ஏற்றி கொண்டாடிய நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது மனதிற்கு சந்தோஷமாக இருக்கிறது. இந்த காவி எனும் தீய சக்தியால் எதுவும் தீய விளைவு ஏற்படவில்லை. அவர்கள் அப்புறப்படுத்தி விட்டார்கள். வரலாறு படிப்போம், உள்ளதை தெரிந்து கொள்வோம். வருகிறேன். மறுபடியும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம்.